நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து காக்கா எவ்வளோ இன்டெலிஜென்ட்னு படிச்சிருப்போம். செகண்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே ஒரு லெசன் வந்திருக்கும். காக்காக்கு சரியான தாகம், அது தண்ணி குடிக்கலான்ட்டு போனால் கப்பில் தண்ணி கீழாப்பில் இருக்குது. ஸோ காக்கா வந்துட்டு அதுக்குள்ளே ஸ்டோன்ஸை தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கும். நமக்கே அந்த வயசில் ஒன்றும் புரியாது, எதுக்குடா இது கல்லை தூக்கி போடுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்போம். அப்போ தான் மேடம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஸ்டோன்ஸை போடும்போது தண்ணி மேலே வரும், அதை காக்கா குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்படியே வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் தடவை கேட்குறப்ப எனக்கு இருந்த எக்ஸைட்மெண்ட்டை என்னால் டிஸ்கிரைபே பண்ண முடியல. அதே மாதிரி 15 வருஷம் கழிச்சு இன்னொரு காக்கா கதையை கேட்டு நான் ஃபீல் பண்ணேன். ஜப்பானில் இருக்கிற காக்காக்களுக்கு வால்நட்னா ரொம்ப பிடிக்குமாமா. பட் அதுகளால் ஃபிசிக்கலி அந்த வால்நட்டை உடைக்க முடியாது. அந்த வால்நட்டோட ஷெல் வந்துட்டு பயங்கர ஹார்டாக இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுமாமா, அந்த வால்நட்டை தூக்கி கொண்டு போய் ரோட்ல போட்டுருமாமா. ஸோ that அது வழியாக வர்ற கார் வந்துட்டு இந்த வால்நட் மேலே ஏறும், அந்த வால்நட் உடஞ்சு போகும். அதுக்கப்புறம் போயிட்டு அந்த காக்கா அதை சாப்பிட்டுக்கலாம். பட் அதில் ஒரு ரிஸ்க் இருந்திருக்கு. என்னன்னா இது சாப்பிடலான்ட்டு போகும்போது ஏதாச்சும் கார் வந்துருச்சு அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆயிரும்லவா. ஸோ இந்த காக்கா என்ன பண்ணுமாமா, ரெட் சிக்னல் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுமாமா. ரெட் சிக்னல் போட்டு காருக்கெல்லாம் நின்னதுக்கப்புறம் இது போயிட்டு ரோட்ல கிடக்கிற வால்நட்டை சாப்பிட்டுக்குமாமா. என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க. இந்த வால்நட்டோட ஓடு கெட்டியா இருக்குது, என் வாய் ஸ்ட்ராங் இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரீசனுமே அது சொல்லல. கம்ப்ளைண்ட் பண்ணாம அதை சாப்பிட்றதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்குது. இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்கான ஈஸியான வழியை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஒரு காக்காவால முடிகிறது நம்மளால முடியாதா?